வருகின்ற கன்னிராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தான சனாதிபதியில் சனி பகவான் வீட்டிருந்தார். அடுத்து வரக்கூடிய சனி என்று சொன்னால் அது கண்டகச்சனியாக வரப்போகுது. ஐயா, நான் ஒன்றும் தமாசுக்கெல்லாம் சொல்லலை சுவாமி, ஒன்றும் விளையாட்டுக்காக பேசலை. இது அனுபவத்தில் இருந்தால் மட்டுமே தான் இந்த காரியம் நிறைவேறும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சனி பகவானுடைய பார்வை பதிக்கும் பொழுதே நோய் நொடி துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறுவார். இந்த நேரத்தில் லைட்டாக கொடுத்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லி அதெல்லாம் கடந்திருந்து நாம் வெளியே வந்துடலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, வருகின்ற கன்னிராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தான சனாதிபதியில் சனி பகவான் வீட்டிருந்தார். அடுத்து வரக்கூடிய சனி என்று சொன்னால் அது கண்டகச்சனியாக வரப்போகுது. நம்ம வாழ்வில நேரடி பார்வை இது வரைக்கும் தண்டனை பெறாமல் இருந்தால் அந்த தண்டனை பெறக்கூடிய காலம். சனி பகவானுடைய பார்வையெல்லாம் எப்பொழுது நம்ம ராசியோ லக்னத்திலேயோ வந்தாவே நாம் முதல்ல கட்டுக்குள்ளே வந்துடுவோம். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மந்தகம் என்று சொல்லக்கூடியவருடைய பார்வை பதிந்தால் வேலை சார்ந்த விஷயத்தில் மந்தமான சூழ்நிலை ஏற்படும். சொல்லும் போதே தடுக்குது, இது சொல்லாதரான்னு சொல்லிட்டு. அதனால் மந்தமான சூழ்நிலையை சொல்லக்கூடிய அளவுக்கு அவையெல்லாம் மாற்றி கருத்து தருவார். முதல்ல எதுவுமே பேசவே முடியாது அவர்கிட்ட நம்மளால். ஏன்னா அவரை பற்றி பேசினாலும் இருக்கின்ற கிரகத்தை விட அதிகப்படியான வலிமை பெற்ற கிரகமாக சனி பகவானுடைய தன்மை. அவர் சனி பகவான் தான் சொல்லணும், சனீஸ்வரன் என்று தான் சொல்லணும், மந்தகன் என்று சொல்லலாம். சனி என்று சொல்லக்கூடாது. நாமளே தேடி நம்ம வீட்டுக்கு இட்டுன்னு வரக்கூடாது. இந்த கண்டகச்சனி காலத்தில் தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கூட்டு முயற்சியில் இருக்கக்கூடாதுங்கள. இந்த நண்பர்கள் போல தெரியுமா, எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு ஒளிவட்டம் இருந்தால் அந்த ஒளிவட்டத்தில் லைட்லாம் எரியிற மாதிரி தெரியுமா. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு லைட்டு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குமா, அப்புறம் பார்த்தா மொத்த லைட்டும் இல்லாமல் போயிடும். காரணம் என்னென்னா, அந்த சொந்தக்காரர் அந்தந்த சொந்தக்காரராக வந்து இட்டுன்னு போயிடுவாங்க, எடுத்துக்கினே போயிடுவாங்க. ஏன் எத்துன்னு போனாங்கன்னு கேட்கவும் முடியாது. நாம் மட்டும்தான் தனியாக இருப்போம். அந்த மாதிரி பிரிவினையை ஏற்படுத்தி அவரவர்கள் தேவைகள் என்னவோ அதை உங்களிடத்திலிருந்து பெறப்பட்டு அவங்க எடுத்துக்கின்னு கம்முன்னு போயக்கூடிய காலமாக. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்து உங்களை பற்றி அவங்க கவலைப்படவும் மாட்டாங்க. ஆக மொத்த நடுத்தருவில் நிர்கதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கண்டகச்சனி காலத்தில் சில விஷயங்கள் நடக்கப்பெறும். தேவையில்லாத எண்ணங்களை முதல்ல உருவாக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு நல்லா போய்ங்கிற குடும்பத்தில் கூட தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குவார். இந்த நேரத்தில் இறைவனுடைய நாமத்தை சொல்லி வாருங்கள். அந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ராம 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 ராம. காலையில் எழுந்து வாக்கிங் போகிறோன்னா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதெல்லாம் கோவிந்தா கோபாலா நாராயணா வாசுதேவா மணிகண்டா அந்த ஐயப்பனை வணங்கி வாருங்கள். ஏன்னா ஐயப்பன் வேறல்ல, சனி பகவான் வேறல்ல. அந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகன் அவர்களுடைய குருநாதா தர்மசாஸ்தா தான். ஐயப்பனை எவர் ஒருவர் வணங்குறாரோ அந்த சனி பகவானுடைய தன்மையிலையும் அந்த பிரம்மச்சரியம் விரதம் முதல்ல நாம் முதல்ல கடைபிடிக்கணும். அந்த பிரம்மச்சரியம் விரதம் எவர் ஒருவர் கரெக்டாக கடைபிடிக்கிறாரோ, இல்லறத்தை தவிர்த்து மற்றவருடைய எல்லங்களை அதாவது எப்படி சொல்றதுன்னா, நாம் சம்சாரத்தை மட்டும் நாம் பாவிச்சால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. அதை விட்டு மாற்றார் மனைவி நாம் தேடுகின்ற நிலையில இந்த தேவையில்லாத பிரச்சனையும் நம்மளிடத்துல சேர்ந்து வந்துடும். முதல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் நம்மளை விட்டுட்டு வெளியே போயிடும். இதுக்கான ஆரம்ப அறிகுறியே இதுதான் சாமி. முதல்ல ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தோடு இருந்தீங்கன்னா உங்களை சனி பகவான் எந்த காரணத்தை கொண்டு தண்டிக்க மாட்டார். இல்லாதவருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் நம்மக்கிட்ட அதிக அதிகமாக செல்வம் வந்துடுச்சுய்யா, நாம் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் அவர் தோண்டி எடுத்து அவரே எடுத்து போயிடுவார் மொத்தமாக. மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் தேவையில்லாத செல்வத்தையோ மறைமுக வருமானத்தையோ நாம் தேடி வச்சிருந்தா அதெல்லாம் தேவையற்றதுனா லில்லிகள் என்ற முறையில் இதெல்லாம் பணத்தெல்லாம் நாம் சேர்த்து வச்சுருந்தா, இந்த லஞ்ச பணம் என்று சொல்கிறோமில்ல, இதெல்லாம் நாம் தேங்கி வச்சுருந்தா அதை மொத்தத்தையும் நம்ம பணத்தை சேர்த்து வச்சோம் பாரு உழைப்பில், நாம் கடினமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ரூபாவோடு சேர்த்து அள்ளி எடுத்து போயிடுவார். இதுதான் கண்டகச்சனி காலத்தில் நடைபெறுவது. ஐயா நாம் ஒன்றும் தமாசுக்கெல்லாம் சொல்லலை சுவாமி, ஒன்றும் விளையாட்டுக்காக பேசலை. இது அனுபவத்தில் இருந்தால் மட்டுமே தான் இந்த காரியம் நிறைவேறும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நாம் ஏதேனும் தவறு செய்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு தண்டனை சனி பகவானுடைய நேரடி பார்வையில் தர்மம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய பார்வை அடுத்தவங்களாம் சொல்ல மாட்டாங்க, நான் உறுதியாகவே சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் அதுக்கு முன்னே நீங்கள் சரியாயிடுங்க. அதுக்கு முன்னே அந்த செயல் திட்டத்தை நாம் கவனம் சனி பகவான் நாம் கொடுக்கறதுக்கு முன்னே நாம் சரியாயிட்டோன்னா நம்மளை எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். இறைவனுடைய நாட்டம் தான் அவருடைய முதல் குறிக்கோளே. உங்களை இறை நாட்டத்தை செயல்படுத்த வேண்டும், அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட வைக்க வேண்டும். இறைவா என்று சொல்லக்கூடிய நாமத்தை சிவா சிவா வாசி வாசி, அந்த சிவா சிவா என்று சொன்னாலே அதை வாசி வாசி கொஞ்ச நேரம் வேகமாக சொல், சிவா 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 என்னாலே வாசின்னு வந்துடும். முதல்ல அதை வாசிச்சாவே போதும், நமச்சிவாய என்று சொன்னாவே போதும். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னால் அந்த முருகன் என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து ஓம் சரவண பவ இவங்க நாமத்தெல்லாம் சொன்னாவே போதும் ஐயா, அவர் நம்மளை தீண்டவே மாட்டார். இறை நாட்டத்தோடு இல்லாதவருக்கு உதவி செய்து வாருங்கள். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு, அதாவது இறை நாட்டம் தரக்கூடிய இடத்துக்கு நீங்கள் சென்று வருங்க. பிரதோஷ நாள் வழிபாடு செய்ய செய்யவும், இல்லாததற்கு ஒரு வேளை உணவு நாம் தெரிவிக்கின்ற சனிக்கிழமை தோறும் இல்லாதவருக்கு ஒரு வேளை உணவு நாம் கொடுக்கறதும், இந்த ராமநாமத்தை தினமும் உச்சரிப்பதும் பெரிய பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். கடினமான சூழ்நிலையெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு தன்னாலே விட்டு விலகுவதை நீங்களே பார்க்கலாம். நீங்கள் எப்பொழுது இறைவன் நாமத்தை சொல்லலே அன்னைக்கே நீங்கள் தண்டிக்கப்படக்கூடிய காலமாக இந்த கண்டகச்சாணி காலம் ஆகப்படும். கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படுத்தும். கடனே அவங்களே தாண்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிகமான கடனை வாங்கிட்டு நாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதை வட்டி கட்ட முடியாமல் நம்மளே ஆசை கொடுத்துருவார். எப்படி தான் கொடுத்தாருனே தெரியாது. ஆசைகளை துரைத்தால் மனிதன் நிம்மதியான வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி தருவார். அதான் சொன்ன, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்று சொல்றார்கள் அல்லவா? அந்த அளவுக்கு மிஞ்சின அமுதம் என்று சொல்லக்கூடிய அதை கூட சாப்பிட்டாலும் நம்மளுக்கு நஞ்சாதான் மாறிடும். ஏன்னா உடல் உபாதைக்கு கொடுத்து அது செரிமானத்தன்மையை ஏற்படுத்திவிடும். உணவும் அதிகமாக எடுத்துக்கினா அது செரிமானத்தன்மை வராது. அதனால் வாந்தி, மயக்கம், தேவையில்லாத ப்ரெஷரில் கொடுத்துரும். இதெல்லாம் தான் அளவுக்கு மிஞ்சினது. சனி பகவானுடைய பார்வை பதிக்கும் பொழுதே நோய் நொடி துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறுவார். இந்த நேரத்தில் லைட்டாக கொடுத்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லி அதெல்லாம் கடந்திருந்து நாம் வெளியே வந்துடலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும். ஐயா, கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரே தெய்வம் அந்த லக்ஷ்மி நாராயணனே, அந்த யோக நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய சோளிங்கர், அதாவது தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் சோளிங்கர் என்று சொல்லக்கூடிய ஊரில் மலை மீது அமர்ந்து கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கும் யோக நரசிம்மரை சனிக்கிழமை தோறும் வழிபட வழிபட, அங்கே யோகா ஆஞ்சநேயரும் இன்னொரு மலையில் வீட்டிருக்காரு. அவரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, ஏழரை சனி, பொங்கு சனி, எந்த சனியாக இருக்கட்டும், அர்த்த அஷ்டம சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானுடைய தன்மையும் மாறி நல்ல நற்பலங்கள் தரக்கூடிய இடமாக அந்த சோளிங்கர் இருக்குது ஐயா. அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. எந்த விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.